அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு மூன்று தொகுதிகள் தான். மதிமுக நீண்ட காலமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்று உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மதிமுகவிற்கு திமுக கூட்டணியில் ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த ஆறு தொகுதிகளிலுமே மதிமுக தனி சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என நிர்பந்தம் செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் மதிமுகவின் வேட்பாளர்கள் ஆறு பேருமே உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டார்கள். இதில் நான்கு பேர் வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மதிமுகவிற்கு ஒரே ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது, திருச்சி தொகுதி. அது அந்த தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என நிர்பந்தம் செய்யப்பட்ட போது அவர் விடாப்பிடியாக தனி சின்னம் கேட்டதால் தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது மதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் பாரதிய ஜனதா கட்சி மதிமுகவிற்கு அமைச்சர் பதவியை தர தயாராக இருப்பதாகவும் கூறப்பட்டது. இதை தெரிந்து கொண்ட முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் எட்டு ஆண்டு காலமாக கூட்டணி கட்சிகளை தனது கட்சியில் இணைக்காமல் இருந்து வந்த ஸ்டாலின் அவர்கள் மதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளை திமுகவில் இணைத்துக் கொண்டார். குறிப்பாக முத்துரத்தினத்தை திமுகவில் இணைத்தார். மேலும் முத்துரத்தினத்தோடு பல முக்கிய மதிமுக நிர்வாகிகளும் திமுகவில் இணைந்தார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த வைகோ அவர்கள் நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். நாங்கள் எந்த கூட்டணிக்கும் செல்ல மாட்டோம், திமுகவில் தான் இருப்போம், எத்தனை தொகுதிகளை ஒதுக்கினாலும் திமுகவில் தான் பயணிப்போம் என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். ஆனால் துரை வைகோ அவர்களோ தொடர்ந்து மதிமுக திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதை விரும்பவில்லை என்றும் பாஜகவோடு இணைந்தால் மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் என்பதனால் பாஜக கூட்டணிக்கு செல்ல அவர் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் துரை வைகோவுக்கும் வைகோவுக்கும் இடையே சில மனத்தாங்கல்கள் ஏற்பட்டதாகவும் இதனால்தான் மல்லை சத்யா துரை வைகோவிற்கு எதிராக செயல்பட்டார் என்றும் இந்த பிரச்சனை முற்றி பெரிதானவுடன் வைகோ மல்லை சத்யாவிற்கு எதிராக மாறிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. மல்லை சத்யாவை துரோகி என கட்சியிலிருந்து வெளியேறிவிடு என்று சொல்லும் அளவிற்கு இது வளர்ந்துவிட்டது. தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ள மதிமுகவிற்கு திமுக தலைமை மூன்று தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட ஒதுக்க மாட்டோம் என்பதில் தீவிரமாக இருந்து வருகிறார்களாம். காரணம், மதிமுகவை நம்ப முடியாது. மதிமுக தற்பொழுது துரை வைகோவின் கையில் உள்ளது. வைகோ கூறுவதை அவர் ஏற்கும் நிலையில் இல்லை.
எனவே மதிமுகவிற்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கினால் அவர்கள் வெற்றி பெற்றால் என்டிஏ கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே அவர்களுக்கு அதிக தொகுதிகளை விட்டுக் கொடுத்து அவர்கள் வெற்றி பெற்று நமது கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் அது நமக்குத்தான் கேடு விளைவிக்கும். எனவே மதிமுகவிற்கு மூன்று தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட விட்டுத்தர தேவையில்லை. அவர்கள் கூட்டணியில் இருந்தாலும் சரி வெளியேறினாலும் சரி அது அவர்கள் பாடு என முதலமைச்சர் கூறிவிட்டாராம். இது துரை வைகோ வைகோவிற்கும் தெரிந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவேதான் துரை வைகோ மீண்டும் பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதனைத்தான் மத்திய இணையமைச்சர் l.murugan அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது தமிழகத்தில் எங்களோடு கூட்டணியில் இருந்த ஒரு பெரிய கட்சி மீண்டும் எங்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அவர்களை தொடர்ந்து திமுக கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிகளும் எங்களோடு கூட்டணிக்கு வருவார்கள் என கூறியிருந்தார். இது மதிமுகவைத்தான் என பலர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் மதிமுக திமுக கூட்டணியில் தான் இருக்க வேண்டும் என வைகோ விரும்புகிறாராம். அதே சமயத்தில் துரை வைகோ அவர்களோ மதிமுகவை பாஜக கூட்டணியில் இணைக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.